கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் யோவேல் 2:26. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. தேவன் மீது நம்பிக்கை வைத்த நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்முடைய கஷ்டமான நேரத்தில் அவரை நோக்கி பார்க்கும்போது நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்முடைய போராட்டங்களில் மனிதர்கள் நமக்கு தூரமாக நிற்கலாம், ஆனால் கர்த்தர் நமக்கு துணையாக இருக்கிறார். ஆகவே நாம் வெட்கப்படுவதில்லை. நாம் பயப்படுகிற காரியங்கள் ஒன்றின் பின் ஒன்று வரலாம். ஏசாயா 54:4 வாசிக்கிறோம், பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை என்று. ஆம் பிரியமானவர்களே, போராட்டத்தில் வெற்றி பெற்ற யாக்கோப்புக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினார், இனி யாக்கோப்பு வெட்கப்படுவதில்லை என்று, அவன் முகம் செத்து போவதில்லை என்று. நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லாம் நமக்கு எதிராக இருந்தாலும், சூழ்நிலைகள் மோசமாக இருந்தாலும் நம்முடைய முகம் வெட்கப்படுவதில்லை. கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி நம்மேல் கிருபையாயிருக்கிறார். நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏசாயா 49:23 வாசிக்கிறோம், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. நாம் கர்த்தருக்கு காத்திருக்கும்போது வெட்கப்படுவதில்லை. தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் அநேக போராட்டங்களை சந்தித்தார். ஆனால் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தார். தாவீதை கர்த்தர் வெட்கப்படுத்தாமல் உயர்த்தினார். நம்முடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட பாடுகள், போராட்டங்கள் நமக்கு வந்தாலும் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே பொறுமையுடன் காத்திருக்கும்போது நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. நாம் வெட்கம் அனுபவித்த நாட்களுக்கு நம்மை புகழ்ச்சியாக கர்த்தர் வைப்பார். யோவேல் 2:26 வாசிக்கிறோம், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.